பாத்தியா உன் மாமியார்காரி என்னெல்லாம் ஆர்டர் பண்றான்னு?
பார்த்தேன் பார்த்தேன்.
இவ்வளத்தையும் இதுங்களை சாப்பிட விடக்கூடாதுடி.
என்ன பண்ண போற?
பாரு சமந்தி, சொல்லுங்க சமந்தி, உட்காருங்க. சேர விட்டு வச்சாதானே உட்கார, எழுந்துக்கையா உட்கார்றேன்.
ஏமா ஏமா சண்டை வேணாமா?
உங்ககிட்ட ஒண்ணு சொல்ல மறந்துட்டேன். உங்க மாமா அங்க கூப்பிடுறாங்க உங்களை. என்னைய அவன் கூப்பிட்டான்? அவன் வாயில ஒரே ஓமாவா பேரு தானே வரும், என்ன கூப்பிட்டதா சரித்திரமே இல்லையே.
கிழவிக்கு குழப்ப பாரு.
சரி சீக்கிரம் போங்க சமந்தி, கூப்பிட்டே இருக்கான். போறேன். என்ன உனக்கு தனியா சொல்லணுமா? அதான் எப்பவும் அம்மா பின்னாடியே முந்திய பிடிச்சிட்டு தெரியவல்ல. போ, ஆளை பாரு. என்ன செஞ்ச பாத்தியல?
வாங்க மேடம்.
தாப்பா.
அப்பா ஒருத்தவங்க இப்போ ஒருத்தவங்களா? மேடம் இதை நீங்க தான் ஆர்டர் போட்டீங்களா?
இல்ல, அவங்க என் சம்பதி தான், வச்சுட்டு போங்க.
சரிங்க மேடம்.
இந்த மாதிரி ஐட்டம் சாப்பிட்டு எவ்வளவு நாளாச்சு. இந்தா மக்கா சிக்கன் பர்கர் சாப்பிடு. எங்கடி ஒண்ணு ஆளை காணோம்? தெரியலம்மா, கூப்பிட்டாங்கன்னா அவனே காணோம். ஒருவேளை பொய்க்கோழி பொய் சொல்லிருப்பாளோ? அட ஆமாமா, பொய்க்கோழி நம்மள இங்க அனுப்பிட்டு அதுங்க நம்ம போட்டதை சாப்பிட்டு இருக்குதுவாமா. மானம் கெட்டதுங்க, ரோஷம் இருந்தா தானே வாடி போவோம். பாத்தியாமா, நீ சொன்னதுதான் சரி. நம்மள அங்க அனுப்பிட்டு இதுங்க உட்கார்ந்து முட்டிட்டு கிடக்குது பாரு. அத்தி எவ்வளவு பெரிய பர்கர் நான் எனக்கு போட்டது, அதுங்க உட்கார்ந்து சாப்பிடுதோ. நான் வர விடவே மாட்டேனே. யாரு நாய்க்கெல்லாம் உள்ள வந்துருச்சா? சமந்தி. நாயெல்லாம் இல்ல, நானே தான் சமாளிச்சிடணும். வாங்க சமந்தி, பாத்தீங்களா உங்க மகனை? ஓஹோ <laughs> பார்த்தனே. என்ன சொன்னா? ஓ மண்டைய போட சொன்னா. என் மகன் கூப்பிட்டான்னு பொய் சொல்லி அனுப்பிட்டு நாங்க போட்டது நீங்க சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா? ஏன் எல்லாம் ஒண்ணா சாப்பிட்டா என்ன? அத நான் கேட்கணும். நீங்க ரெண்டு பேரும் தானே வந்து அவசர அவசரமா ஆர்டர் போட்டிய. வேணா நீங்களும் சாப்பிடுங்க. வேணா சொல்றேன். ஆமா நம்மளும் சாப்பிடுவோம்.
மேடம் உங்களுக்கு ஏதாவது வேணுமா?
அப்புறம் சொன்னதை அப்படியே கொண்டு வா. அப்படியே ரெண்டு ஜிகிர் தண்டா கொண்டு வா. பாத்தியாடி மக்கா, இதுவே அம்பிட்டு வேலை. இது பத்தாதுன்னு ஜிகிர் தண்டா வேற கேக்குது.
அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை வாங்கி சாப்பிடுறாங்க. உனக்கு என்ன வேணுமோ அதை வாங்கி சாப்பிடு. Okay madam.
இங்க ஒரு சேர் இருக்கு, கொண்டு வரேன். போ.
லட்சு பர்கர் வேணுமா?
நோ thanks அனி. நம் நம். பாப்பா அடி மக்கா சாப்பிடுவோம். நம் நம் நம். நல்லா இருக்கலாமா? சரி சாப்பிடு. ஆள பாரு, அங்க பாத்தியாடி ஜிகர் தண்டா வந்துட்டு அங்க வச்சிருப்பா.
Okay madam.
நீங்க மட்டும் தான் குடிப்பீங்களா? நானும் சொல்றேன். தம்பி இல்ல இங்க வா. அங்க மட்டுமே குடுத்துட்டு இருக்காத, இங்கேயும் இருக்கும்.
சொல்லுங்க.
ரெண்டு ரோஸ் மில்க் கொண்டு வா.
சை என்ன பார்த்தா எப்படி தெரியுதுன்னு தெரியல. சரி மேடம்.
எதை பண்ணாலும் வீம்புக்கு பண்ற மாதிரியே இருக்கு. ரோஸ் மில்க்னா ரோஸ் மில்க் தான்.
முடியலப்பா, இந்தாங்க மேடம்.
பாத்தியாடி வீம்புக்குனே பண்றா. சரி விடு.
எப்பா இது நகை கடையா இல்ல முனியாண்டி விலாஸ் ஹோட்டலானே தெரியல. நகை கடையில வேலை பார்க்கறதுக்கு ஹோட்டல்ல வேலை பார்த்துடலாம் போல.
அப்பா தம்பி
என்ன மேடம்?
பிஸா இருக்குல்ல பிஸா, அதான் ஏதோ சொல்லுவாப்ல, காஞ்ச ரொட்டியில மேல சாஸ் தடவி அப்படியே அந்த காய்கறி எல்லாம் தூவி அது ரெண்டு கொண்டு வாப்பா.
மேடம் இது என்ன கடை தெரியுமா? இது நகை கடை, இது ஒண்ணும் முனியாண்டி விலாஸ் கிடையாது. சரி அம்பட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கீங்களே, ஏதோ பசியில இருப்பீங்க, அந்த அம்மா கெஞ்சினால தான் நான் பக்கத்து ஹோட்டல்ல போய் அம்புட்டியா வாங்கிட்டு வந்திருக்கேன். இது போதாதா உங்க வயித்துக்கலாம்? இதுக்கும் மேல பிஸா வேற கேக்குதா உங்களுக்கு? அதுக்கு இங்க நீங்க அவ்வளவு நகை எடுத்தீங்களா இல்ல நான் வேலை கடை?
சரிப்பா, இந்த ஒரு தடவை தானே கொண்டு வா. <laughs> நல்லா வேணும், இன்னும் ஆட்டம் ஆடணும். தேவையா? பாதகத்தி ஒருத்தனை அழுகவே வச்சுட்டாளே. ஏன்பா நீ அழுவுற?
மேடம், நான் வந்தது நகை கடையில வேலை பார்க்க. ஆளை விடுங்க மேடம். சரியான லூசு ஃபேமிலியா இருப்பாங்க போல. யாரு இவன் இப்படி அழுதுட்டு போறான்? எப்பா தம்பி, யாருப்பா நீ? என்ன ஆச்சு சார்? அத பத்தி கேட்காதீங்க சார். என்ன ஆச்சு சொல்லு. முடியல சார், தலை சுத்திருச்சு. நான் நகை கடையில வேலை பாக்குற ஒரு ஆளு சார். உள்ள ஒரு ஃபேமிலி வந்திருந்தது சார். அவங்க சரியான தின்னு முட்டை ஃபேமிலியா இருப்பாங்க போல. ஆர்டர் மேல ஆர்டர் பண்ணி பண்ணி தள்ளிட்டாங்க சார். எனக்கு அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு அலைஞ்சு முடியல. என்னப்பா சொல்ற? ஆமா சார். கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்ல. அப்படி எவ்வளவு பேரு சார்? 4 4 பேர் தான் சார். ஆனா 40 பேர் சாப்பிடுற மாதிரி சாப்பிடுறாங்க சார். ஒருவேளை நம்ம குடும்பமா இருக்குமோ? இல்ல இல்ல இருக்காது. இது நகை கடையாச்சு இல்ல, இப்படி எல்லாம் பண்ண மாட்டாங்க. சரி சாப்பிட்டியா? இல்ல சார், இப்பதான் போய் சாப்பிடணும். சரி சாப்பிடு. ஐயோ சார், என்ன இவ்வளவு ஈஸியா சொல்லிட்டியா? அவங்க சாப்பிட்டதுக்கெல்லாம் பில்லு வேற கட்டணும்ல, இல்லன்னா கடைக்காரன் ஏமாளி ஏறிடுவானே. ஓ, அப்போ போய் வாங்க வேண்டியது தானே? இல்ல சார், காசு கட்டுறவங்க எங்கேயோ போயிருக்காங்களா, வருவாங்க. அதுக்குள்ளேயே கடைக்காரங்க என்ன போட்டு மொத்தலானுங்க. சரி போயிட்டு வா. Okay sir. ஐயோ பாவம் இந்த தம்பி, யாரு பெத்த பிள்ளையோ இவ்ளோ கஷ்டப்படுறான். அட பாவீங்களா, அந்த 4 பேரும் நீங்க தானா? அவன் சொன்ன மாதிரி இது என்ன முனியாண்டி விலாசா? எல்லாரும் நல்ல வயிறார சாப்பிட்டியெல்லாம் அப்படியே இங்கே பாய விரிச்சு தூங்கிடுங்க. ஏங்க அப்படி சொல்றியா? பின்ன இது நகை கடையா இல்ல என்னது? ஃபுல்லா பீஸா பர்கர் ஜூஸ்னு அடுக்கி வச்சிருக்கிய. ஏற்கனவே ட்ரெஸ்ஸுக்கு வேற 50,000 ரூபாய் காலி. பத்தாத குறைக்கு வளையல் செயின் இன்னைக்கு விக்கிற நகை விலைக்கு கூட நானே என் ஃப்ரெண்டு கிட்ட கடன் வாங்கி தான் கெட்ட போறேன். சரி, பசினா ஏதோ லிமிட்டா சாப்பிடலாம். இவ்ளோ காஸ்ட்லியான பர்கர் பீஸான்னு சாப்பிடுவீங்களா? இதுல எங்க அம்மாக்கு வேற ஜிகர் தண்டா குடிச்சாதான் ஜிகு ஜிகுன்னு இருக்குமோ. இங்க ஒருத்தன் காலையில இருந்து வெறும் வயித்துல தகிர் தட்டம் ஆடிட்டு இருக்கேன். இதுல இது ரொம்ப முக்கியம்.
சிச்சி மருமவனே, அதான் சாப்பிட்டோம்.
எப்பா வாங்குங்க, தப்பு சொல்லல. அதுக்குன்னு அளவு வேணாமா? அதுக்குன்னு இப்படியா அண்டா கடக்க ஆர்டர் போட்டு திம்பிய? ஐயோ ஐயோ, என்னத்த சொல்ல. சரி நான் அங்க இருக்கேன், சீக்கிரம் வாங்க. எப்பா தம்பி, அந்த பில்லை ஏன்ட்டே கொடுத்துரு, அது என் ஃபேமிலி தான். என்ன சார் சொல்றீங்க? ஆமா, பில்ல பாருங்க சார். லிஸ்ட் பெருசா இருக்குல.
ஆமா மருமவனே.
பர்கர் 1000 ரூபாவா? ரோஸ் மில்க், பொட்டேட்டோ ஃப்ரை, ஜிகர்தண்டா. ஐயோ அட பாவீங்களா, இதுல ஒண்ணு கூட என் வாயில படலையே. பாருங்க பில்ல, நல்லா கீழே 3 முட்டை 6000 ரூபாய் வந்திருக்கு. பசி எடுத்தா இப்படியா சாப்பிடுவிய? சரி விடுங்க. சரி வாங்க கிளம்புவோம்.
கிளம்புவோமா மருமவனே? எனக்கு வளையல் செயின் கேட்டிருந்தனே.
அத்தை மனசாட்சி இருக்காத்த, இதுக்கே 6000 ரூபாய் வந்துருச்சு. அதெல்லாம் எடுத்தா எவ்வளவு ஆகும் தெரியுமா?
பரவாயில்ல, ஒரு பொட்டு மோதிரமாவது எடுத்து கொடுங்க.
அப்போ இன்னைக்கு என்ன விடுறதா இல்ல?
இல்ல பாரு, வரத பார்த்தா அக்யூஸ்ட் மாதிரியே வருதோலே.
துப்பாக்கி.
நகைக்கடையில எதுக்கு இவ்ளோ பெரிய துப்பாக்கி எல்லாம் வச்சிருக்கிய? சில கும்பலு இன்னைக்கு விக்கிற விலைக்கு திருடிட்டு போயிடுறாங்க. அப்படி இல்லையா காசு கட்டாம ஓடிடுறாங்க. அப்படி பண்றவங்கள ஸ்பாட்லயே சுட்டு தள்ளி பணமாக்கிடுவோம். உங்களுக்கு என்ன வேணும்? உங்களுக்கு கழுத்துல போடுற செயின் வளைவிலாம் கொஞ்சம் காட்டுங்களேன். காட்டுறேன். எந்த சைஸ் கொடுக்கலாம்? ஃபர்ஸ்ட் நெக்லஸ் பாத்துருவோம்.
ஆ மருமகளே, வந்து பாரு எவ்வளவு அழகா இருக்கு பாரு. வந்து என்னாச்சு, ஏன் அழுவுறியோ? அது இல்ல பொண்ணு தாய், உன்னை என்னவா நினைச்சிட்டு நெக்லஸ பார்த்தது ஓ மவளை கூப்பிடாம என் மவளை விட்டு கொடுக்காம கூப்பிட்ட பாரு, அங்க நிக்கிற பொண்ணு தாய் நீ. <laughs> அது எப்படி என் மருமகளாச்சே விட்டு கொடுத்துருவேனா?
பாரு, இது வரைக்கும் எலியும் பூனையுமா சண்டை போட்டுக்கிட்டு என் காசுல திண்டு ஏப்பம் விட்டுட்டு இது எப்படி நகை கடையில மட்டும் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு இன்னுமே என்ன பைத்தியக்காரன் தான் நினைச்சிட்டு இருக்கிய. இங்க ஒன்னா சேர்ந்தாதானே என் காசை காலி பண்ண முடியும். இன்னும் நகை எடுத்து பாரு, என்ன பார்த்தா எப்படி தெரியுது? பாத பாத உங்க பாச மலர் அங்க பாருங்க, நேரமாகுது.
வேற மாடல் காட்டுங்க, கீழே இருக்கு பாருங்க, அதை எடுங்க. இது நம்ம மவளுக்கு அழகா இருக்கும். மக்கா நீ எப்ப வந்த?
இன்னும் என்ன என்னெல்லாம் செய்யலாம்னு நினைச்சிட்டு இருக்கமா?
ஏன்டா இப்படி சொல்ற?
பின்ன இது அத்தைக்கு தானே எடுக்க வந்தோம், எதுக்கு இப்ப அத்தனை பேருக்கு எடுத்துட்டு இருக்க? அது எப்படி வெளியெல்லாம் அரசல் புரசலா இருந்துட்டு நகை கடையில தான் ஒண்ணு கோடி ஒற்றுமையா இருப்பியலா? வீட்டுல இருந்து வரத்துக்குள்ள எலியும் பூனையா இருந்துகிட்டு ஒழுங்கு மரியாதையா அத்தையை எடுக்க விடு, என்கிட்ட காசு கிடையாது. கொஞ்சம் பொறு, நான் சம்பாரிச்சு எடுத்தார உனக்கு. பாருங்க சீக்கிரம்.
சரி மருமகனே, எனக்கு இதெல்லாம் வேணாம், காசு மேல இருந்தா காட்டுங்க. சோபா இந்தாங்க பாருங்க. <laughs> இதேதான். ஐயோ, இத நம்ம மவுளுக்கு போட்டு பார்க்கணுமே, இது அவளுக்கு தெரிஞ்சா விடுவாளா?
என்னத்த பிடிக்கலையா?
இல்ல, என் மவுளுக்கு போட்டு பார்க்கணும் ஆசையா இருக்கு மருமகனே.
அத்தை அவளுக்கா எடுக்கிறீங்க?
அதானே, தானும் எடுத்துடக்கூடாது, வர்றதையும் தடுக்கிறது தானே நம்ம புருஷனுடைய வேலை.
இல்ல இல்ல, எனக்கு தான், சும்மா செக் பண்ணிக்கிறேன்.
ஓ சரி சரி.
எம்மா பாத்தியாமா, எனக்கு என்ன வந்து கிளவி அதுக்கு எடுக்கிற மாதிரி இல்ல, அன்னைக்கு தான் எடுக்குதுன்னு நினைக்கிறேன். காட்டு மக்கா.
எனக்கு எதுக்குமா?
உனக்கா? இல்லையே, <laughs> அழகா இருக்கு. மருமகனே எப்படி இருக்கேன் மவுளுக்கு? சும்மா கேக்குறேன் சொல்லுங்க.
அவளுக்கு என்னத்த அழகா ராணி போல இருக்கா. அத்தை இது நல்லா இல்லக்கா அவளுக்கு. தப்பிச்சேன்டா சாமி, இதுங்க கிட்ட மாட்டிக்கிட்டு நான் படுற பாடு இருக்கே.
அம்மா போதும்மா, புடிச்சிருந்தா சீக்கிரம் பில்ல போட்டு கிளம்புங்க, அடுத்த கஸ்டமரை பார்க்க வேணாமா? <laughs> சரி சரி, யாருக்கும் பொறுக்காத எடுத்தாமலே. இது நல்லா இருக்கு, இதை பேக் பண்ணி தந்துருங்க. <laughs> இப்போ வளையல்.
ஐயோ மேடம், இது போதும்.
ஏன் சார்?
போதும் மேடம். நீங்களே இவ்வளவு நேரம் கடுகடுன்னு தான் முறைச்சிட்டு இருந்தீங்க. எங்க மாமியார் இவ்வளவு பேர மாலை எடுத்த பிறகுதான் 32 பல்லையும் காட்டுறீங்க. பில்ல போடுங்க. எவ்வளோ?
பாத்தியாடி, இவ அம்மா லேஸ் பட்டவளே இல்ல, பெரிய காசு வேற எடுத்துட்டாளே. எனக்கு ஒரு பொட்டு மூக்குத்தியாவது எடுத்து வந்திருப்பானா? ஓ மவனா வச்சுக்கிற வைப்புல இருக்கு. இன்னைக்கு வந்தவ அவ எப்படி நடத்துறா, உனக்கு வச்சுக்க தெரியல. எல்லாம் பாத்துக்கோங்க, எல்லாரும் வச்சுட்டேன் உள்ள. க்ளோஸ் பண்ணிடுவோமா?
ஓகே.
போருங்க. என்ன இது உங்களுக்கு தான், நகை எடுத்தா குடுப்போம்.
எதுக்கு பர்சு? அதானே, எங்க பர்சுல உள்ள காசெல்லாம் புடுங்கிக்கிட்டு நீங்க புது பர்சு குடுக்கறதா வழக்கமா வச்சிருக்கீங்க போல.
ஆள பாரு, இந்த பையுமா காசு பொறுத்து தருவோம். சமந்தி நீங்க வச்சுக்கோங்க இந்த பேக. அது எப்படி, நகையெல்லாம் உங்களுக்கு, பேக் எங்களுக்கா? அத வச்சு நாங்க என்ன செய்ய? அத நீ வச்சுக்க. சிவப்பு கலர்ல டப்பா இருக்குல்ல, அதை எங்களுக்கு கொடுத்துரு.
சேர்த்து பில்லு போடவா? இதெல்லாம் வேணாம் மேடம், நகைக்கு மட்டும் பில்லு சொல்லுங்க.
வேணாமா?
வேணான்னு சொன்னதும் முகத்துல என்ன ஒரு ஆனந்தம்.
டீ குடிக்கிறீங்களா ஜூஸ் குடிக்கிறீங்களா?
ஒண்ணும் வேணாம், இப்பதான் சாப்பிட்டு இருக்கு.
இல்ல வேணாம்.
அடப்பாவீங்களா, இப்பதானே சாப்பிட்டிய?
ஓசியில தரும்போது வேணாம்னு சொல்ல முடியுமா?
ஐயோ ஐயோ
சர்வர் பாய் 4 ரோஸ் மில்க்.
ஐயோ, இவங்களா?
நாங்களே தான்.
மேடம் நான் 2 நாள் லீவு மேடம்.
ஏப்பா?
ஐயோ ஆளை விடுங்க மேடம், இவங்க குடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்க ஒரு டேங்கர் லாரிஸ் மேடம். இப்பதான் சாப்பிட்டாங்க, அதுக்குள்ளேயே குடிக்கிறாங்க.
அடப்பாவி, ஒருத்தனை ஓடவே வச்சுட்டீங்களே.
உங்களால எனக்கு தான் மானக்கேடு. பில்லு எவ்வளோ?
ஒரு ரூபா கையில கொடுத்துருங்க, ஒரு ரூபா கேஷ்.
சரி நான் பண்றேன், வருதா பாருங்க. என்னது டிரான்சாக்சன் ஃபெயில்டுன்னு வருது?
என்ன சார், காசு இருக்கா இல்லையா?
இருங்க மேடம், பேங்க் பேலன்ஸ் செக் பண்ணி சொல்றேன். அவன் அனுப்புன காசை பாப்போம். அடபாடுபாவி, ஒரு ரூபாய் அனுப்பியிருக்கான்.
என்ன சார்?
மேடம் மேடம் கொஞ்சம் பொறுங்க சொல்றேன். டேய் என்னடா மச்சான், ஒரு ரூபாய் கேட்டா வெறும் ஒரு ரூபாய் அனுப்பியிருக்க.
டேய் கக்ஸ்ல இருக்கேன்டா.
டேய் மானம் கெட்டவனே, எப்ப பார்த்தாலும் திங்க பேல திங்க பேல திங்க பேல தான் இருப்பியா? டேய் 1,00,000 ரூபாய் கேட்டேன்டா.
1 லட்சமா? ஏய் 1 லட்சம்னா என்கிட்ட இல்லன்னு அப்பவே சொல்லிருக்கேடா. 1 லட்சத்துக்கு நான் எங்க போவேன்?
என்னடா இப்படி கைய விட்டுட்டியே?
ஓ, ஓசில ரோஸ் மில்க் குடிக்க வந்த கும்பலா நீங்களா? 5 போனோம். இன்னைக்கு கொடுக்கற காசு இந்த நிலைமை தான்.
அவ்வளவுதான், என்ன முடிச்சிட்டீங்க போங்க. சொந்தங்களே, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் அண்ட் கமெண்ட், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க சொந்தங்களே.
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பெல் ஐகானோட சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க.